வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு காலமே, இன்றைக்கு வியாழக்கிழமை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பதினோராம் மாதம் பதிமூன்றாம் தேதி. இன்றைக்கு எல்லாருக்கும் நல் பொழுதாக அமைய வேண்டும். இன்றைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். பிறந்தநாள் கொண்டாடுறவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, நாங்கள் செய்திகளுக்கு வரும் முன் இன்று ஒரு குறள் அன்புடமை பார்த்து கொண்டிருக்கிறோம். புறத்துறுப்பெல்லாம் வெண் செய்யும் யாக்கை அகத்துறுப்பன்பிலார்க்கு. அதாவது புறத்துறுப்பெல்லாம் வெண் செய்யும் யாக்கை அகத்துறுப்பன்பிலவர்க்கு என்று சொன்ன வள்ளுவ பெருமான் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அன்பு என்னும் அகத்துறுப்பு, அகத்தில் எங்களுடைய உள்ளத்தில் இருந்து தான் அன்பு வருகிறது, உள்ளத்தில் தான் அன்பு இருக்கும், அன்பு வெளியில் தெரியாது. அந்த அன்பு உள்ளத்தில் இருக்கிறவர்கள், அந்த அகத்து உறுப்பு இல்லாதவர்களுக்கு புறத்துறுப்பு அழகாக இருந்த என்ன பயன்? முகம் அழகாக இருந்த என்ன, கண் அழகாக இருந்த என்ன, இமை அழகாக இருந்த என்ன, வாய் அழகாக இருந்த என்ன, ஒன்றுமே பிரயோசனம் இல்லை. அழகு எங்கே இருக்குன்னு சொன்னால் அவர்கள் அவர்கள் பழகுற அன்பில் தான் இருக்குது. அன்பில் தான் அழகு தெரியும். முகத்தில் அழகு இருந்து எதுவித பிரயோசனம் இல்லை. அதைத்தான் சொல்றார், அன்பென்னும் அகத்துறுப்பு இல்லாதவர்கள். அன்பு ஒன்று இல்லை என்று சொன்னால் அவை எவ்வளவு வடிவாக இருந்தானே, எவ்வளவு புற உறுப்புகள் எவ்வளவு அழகாக இருந்தானோ அதில் பிரயோசனம் இல்லை என்று வள்ளுவ பெருந்தகை மிக அழகாக சொல்கிறேன். ரைட், நாங்கள் செய்திகளுக்கு வருவோம். செய்திகள் இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால், இன்றைக்கு எங்கள்கிட்ட தமிழ் கட்சிகள் இப்போ மாவீரர் திலீப் மாவீரர் நாள் நெருங்கி கொண்டிருக்கிற காலம் வந்துட்டது. இப்போ அந்த வாரங்கள் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ மாநகர சபை என்ன செய்திருக்குன்னு சொன்னால், இப்போ எல்லாரும் சேர்ந்து கொண்டாடலாம். யாழ் மாநகர சபை மேயர் நேற்று முன்தினம் கூட்டம் ஒன்று வச்சிருக்கிறோம். அந்த கூட்டத்தில் சொல்லியிருக்கிறார், நெடுக நாங்கள் எல்லா தமிழ் கட்சிகளும் சேர்ந்து அந்த மாவீரர் நாளை ஒரே இதாக அனுஷ்டிப்போம் நல்லூர் அடியிலே என்று சொல்லி ஒரு ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதற்காக கூட்டத்தில் சொல்லியிருக்க கன எதிர்கட்சிகள் எங்களோட தமிழ் கட்சிகள் எல்லாம் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து, சிலது பல கட்சிகள் அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கார். ஓமோமோ நல்ல விஷயம், நாங்கள் கொண்டாந்து செய்வானே கொண்டாந்து செய்வோம், நல்ல விஷயம் என்று சொல்லியிருக்கணும். அப்போ ஆனால் அதை எதிர்த்திருக்கிறார்கள் எங்களுடைய தமிழ் காங்கிரஸ்காரர், சைக்கிள் கட்சிக்காரர் எதிர்த்திருக்கிறார்கள், அப்படி எல்லாம் செய்யலாது அப்படின்னு சொல்லி. அப்போ இவ மேயர் அவ கொஞ்சம் சொல்லு காரணமாக காய்ச்சிக்கிறா கூட என்னன்னு சொன்னால், என்ன நெடுக நீங்கள் செய்ய, நீங்கள் உங்களுக்கு இந்த குத்தகை கருத்து செய்கிற மாதிரி நீங்கள் நெடுக செய்து கொண்டிருக்கலாது, அதை எல்லாரும் சேர்ந்து தான் செய்யணும். மாவீரர் நாள் என்றாலோ அல்லது திரிவந்தது நினைவு நாள் என்றாலோ தமிழ் காங்கிரஸ் கட்சி தான் செய்யணும் என்று அப்படி இல்லை. அது எல்லாருக்கும் உரித்தான விஷயம்தான். அப்போ எல்லாரும் அதை செய்ய தரவேணும். அப்போ ஏன் அதை விடுவார்? நாங்கள் நாங்கள் நல்லூரில் இருக்கிற எங்களோட மாநகர சபை காணியில் இனிமேல் எல்லாம் செய்யணும் என்று சொல்லி இப்போ அடுத்த நாளும் ஏதோ அதை இடம் விட்டு இருக்கிற இதை ஜோதிச்சு சொல்லும் கொண்டும் அதுலேயும் பிரகடனங்கள் வந்திருக்க. பாபா சொல்லிக்கிறா முடிவா இல்லை அது நடவடிக்கை நான் எடுக்கிறேன், யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியிலே மாவீரர் தினவேந்த நினைவேந்தலை நாங்கள் கொண்டாடுவோம் கொண்டாடுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். பாப்போம் என்ன நடக்க போகுது என்று சொல்லி. இன்னும் ஒரு வாரம் இருக்கிறது, ஒரு ரெண்டு வாரங்கள் இருக்கிறது, இருபத்தி ஏழாம் தேதி அப்போது தெரியும் என்ன நடக்க போகுது என்று. பார்ப்போம் என்ன என்று போய்கொண்டிருக்கண்டு. சரி, அடுத்தது அரசாங்கம் பத்தாயிரம் ஊழியர்களுக்கு ஊழியர்களுக்கு நிரந்தர நியமனம் கொடுக்க போவதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிச்சிருக்கிறார். அது என்னென்னு சொன்னால், தமிழரசு கட்சியின் எம்பி அவர்கள் சத்தியலிங்கம் ஐயா அவர்கள் கேள்விகள் எல்லாம் எழுப்பியிருக்கிறார். வேலைவாய்ப்புகளை பற்றி, இதை பற்றி, அதை பற்றி என்று கேள்வி எழுப்ப அவர் சொல்லிக்கிறார். சரி, இப்போ நாங்கள் நிரந்தரம் இப்போ அவர் அந்த சத்தியலிங்கம் ஐயா எல்லாம் அந்த ரயில்வே கடவை கடவையில் நிற்கிறார்களை பற்றியெல்லாம் கேட்டிருக்கிறார். உண்மைதான், எல்லா எல்லா நல்ல விடயங்கள். அப்போ அவர் சொல்லியிருக்கிறார், ஓ நாங்கள் இப்போ தனியார் அந்த கூட்டுத்தாபனங்களோ அல்லது அரச நிறுவனங்களோ அங்கே இருக்கிற அந்த தற்காலிகமாக வச்சிருக்கிறார்கள் தற்காலிகமாக வச்சிருக்கிறார்கள். அவை நாங்கள் ஒரு அமைய அடிப்படையில் வச்சிருக்கிறோம். அப்போ அவைக்கெல்லாம் நாங்கள் இப்போ நிரந்தரம் கொடுக்க போகிறோம், நிரந்தரம் கொடுக்குறோம். அவைக்கு வெகு விரைவில் நாங்கள் அரச நிரந்தர நியமனம் கொடுக்குறோம். நல்ல ஒரு விஷயம். உண்மையிலே கனவேர் உண்மையிலே அடிப்படை சம்பளங்கள் எல்லாம் குறைந்த கணக்கில் இருக்கினவை. கனகாலம் ஆறு ஏழு வருஷம் கூட இருக்கிறார்கள். அமைய அடிப்படையில் வேலை செய்கிறார்கள், தற்காலிக அடிப்படையில் வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற கொடுக்கப்படும் என்று சொல்லிக்கிறேன். மற்றது ரயில்வே கடவையில் கடவை காப்பாளர்களுக்கு இவ்வளவு காலம் ஏழாயிரத்தி அஞ்சூறு ரூபா தான் சம்பளம் ஊதியம் கொடுக்கப்பட்டிருக்கு. இனி அதை பதினையாயிரம் ரூபா ஆக்குறதுக்கான நடவடிக்கை எங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறதா. அப்போ அதை அதை நாங்கள் கொடுப்போம். ஆனால் இப்போ பாதுகாப்பான நிலைமையை உருவாக்குறதுன்றது கஷ்டம். அது தொடர்ந்து கொஞ்சம் மேலே மேலே போக போக அதுக்கான நாங்கள் நடவடிக்கைகள் எடுத்து நாங்கள் அதை பற்றி கதைப்போம், அதை பற்றி செய்வோம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார் எங்களுடைய போக்குவரத்து அமைச்சர். ஆகையினாலே நல்லாக அமையும், பிரச்சனை இல்லை என்று நினைத்து கொண்டு நாங்கள் நம்புவோம், பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது எங்களுடைய கொட்டாஞ்சேனை கொட்டாஞ்சேனை சேனையிலும் உடுவிலை சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கொட்டாஞ்சேனை ச சம்பந்தமாக இருக்கையில் கொட்டாஞ்சேனையிலே துப்பாக்கி பிரிவு நடந்தல்லோ, அந்த துப்பாக்கி பிரிவத்தில் வந்து இங்கே தப்பி குப்பி வந்தவே இல்லோ, அந்த விஷயத்தில் அவைக்கெல்லாம் உதவினவே உதவினர் என்று சொல்லி கொட்டாஞ்சேனை ஒருத்தர் பிடிச்சிருக்கிறார். நேற்று முந்தின நாள் அவர் காரில் போய் கொண்டிருக்க போய் கொண்டிருக்க மறைச்சிருக்கிறோம். மறைச்சி அவரை விசாரித்து செக் பண்ணி பார்த்தா அதுக்கு வாளும் கொண்டு கிடந்தான். வாளோட ஐயாயிரம் போதைப்பொருள், ஒன்று ரெண்டு இல்லையப்பா, ஐயாயிரம் போதைப்பொருள் கிடந்திருக்குது. அப்போ போதைப்பொருளோட ஆளை பிடிச்சாச்சு.
என்ன செய்யறது, அதோட காருக்கு போட்ட நம்பரும் போய் நம்பரும் அது ஒரிஜினல் நம்பர் இல்லையா. அப்போ இப்படியான எல்லாம் இப்போ அங்கால இருந்து எல்லாம் நகர்ந்து நகர்ந்து வந்து வடக்கு பக்கம் வருது குற்றச் செயல்கள். எங்களுடைய இளைஞர்கள் இவ்வாறான செயல்களில் ஏன் ஈடுபடுகிறார்கள் என்று தெரியவில்லை. பணத்துக்காகவா என்னென்று ஒன்றுமே புரியவில்லை. வெளிநாட்டுகளுக்கு போக போ போகலாம், வெளிநாட்டு மோகம் கொண்டு அதில் ஈடுபடுகிறார்களோ தெரியவில்லை. தயவு செய்து எங்களுடைய இளைஞர்கள் இதில் அவதானமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். பணத்துக்காக ஆசைப்பட்டு எங்களுடைய உயிர்களை நாங்கள் பணயம் வைக்கக்கூடாது. போய் நாங்கள் மறியலுக்கு இருந்தால் எங்களுடைய குடும்பங்களை பார்ப்பதால் வெளிநாட்டுக்கு போக வலிக்கிறதே எங்களுடைய குடும்பங்கள் நல்லா இருக்க வேண்டும், எங்களுடைய சகோதரங்கள் நல்லா இருக்க வேண்டும், எங்களுடைய தாய் தகப்பன் நல்லா இருக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் வலிக்கிறது. இப்போ இந்த அதுவும் வில்லங்கமாக போய் இங்கே வந்து உள்ளுக்கு இருந்தாலும் எங்களோட தாய் தகப்பனை யார் பார்க்குறது, எங்களுடைய சகோதரங்களை யார் பார்க்குறது, எங்களோட குடும்ப நிலைகளை யார் பார்க்குறது? ஆகையினால கொஞ்சம் கவனமாக அவதானமாக செயல்படுங்கள். நாங்களில் உழைத்து நாங்கள் செல்வதுதான் மிகவும் நன்று. அதுக்காக குறுக்கு வழியில் போய் உழைக்கணும் அப்படியெல்லாம் செய்யணும் என்று நினைத்து அதுகளை செய்யாமல் கவனமாக நிதானமாக இருக்கணும் என்று சொல்லித்தான் நாங்கள் எங்களுடைய இளைஞர்களை கேட்டுக்கொள்கிறோம், வினியமாக கேட்டுக்கொள்கிறோம். அப்போ இப்போ கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாரும் கொழும்புக்கு கொண்டு போயிருக்கணும். இப்போ கொழும்பு இங்கே யாழ்ப்பாணத்தை நீதிமன்றத்தில் வச்சா நீ அவங்கள அங்கே கொழும்புக்கு விட்டால் கொழும்பில் தான் விசாரணைகள். கொழும்பில் விசாரணைகள் என்றால் விசாரணைக்கு போகிறோம் அவ்வளோ கஷ்டம். எப்படியெல்லாம் விசாரிப்பாங்க, விசாரணை என்றாலே பயன்தானே. ஆகையினாலே அவதானமாக இருக்கும்படி நாங்களும் வினயமாக கேட்டுக்கொள்கிறோம். மற்றது இந்த அரசுக்கான எதிரான பேரணி ஒன்று வார இருபத்தோராம் தேதி நடக்கும் என்று சொல்லி பெரிய பரபரப்பு எல்லாம் கிளர்ச்சியாக போய் கொண்டிருக்குது. எல்லா கட்சிகளும் அதான் இதா அப்படிதா அதுதான் அது எதிர்ப்போம்னு சொல்லி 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 கொண்டு இருந்தவே இப்போ மெல்ல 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 ரிவர்ஸ் கியர் போட்டு கொண்டு போய் கொண்டிருக்கணும். நாங்கள் வரல, நாங்கள் வரல, ஆனால் நாங்கள் எதிர்ப்பு, நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம், ஆனால் நாங்கள் வர இல்லை இப்போதைக்கு அது இதெல்லாம் சொல்லி இருக்கிறோம். ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சிகளும் சொல்லி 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 கடை நாமல் தம்பி அவர் தான் நாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தான் அவர் தான் கடைசியாக நின்றவர். இப்போ அவருக்கு இன்னும் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அவருடைய தந்தையான எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி கௌரவ முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களும் தன்னால் வரையில்லாது தான் முதல்ல பங்கு பெற்ற மாட்டேன் என்று சொல்லுகிறார். தான் பங்கு பெற்ற மாட்டேன் என்று சொல்லினா நீங்கள் வித்தியாசமாக எல்லாம் யோசிக்கக்கூடாது, நானும் பயந்து போனேன் அதை இதான்னு சொல்லி எல்லாம் யோசிக்கக்கூடாது. அப்படி ஒன்றும் இல்லை. எனக்கு என்ன நம்பி தங்கால பகுதிக்கு மக்கள் ஒரு நாள் வந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ அது நாங்கள் முதல்லேருந்து பார்த்து நாங்கள் அதை அவர்கிட்ட சாப்பாடு கொண்டு வரணும், பரிசு பொருட்கள் எல்லாம் கொண்டு வரணும், வந்து பார்க்கணும்ண்டு. அப்போ அப்படித்தான் வருது நம்ம அப்படி வந்து பார்க்கணும். அப்போ அவையே நாங்கள் ஏமாற்றலாம். நான் இப்படி இல்லை அங்கே விட்டுட்டு போனால் அதை வாரதோர் பாவங்கள் அதோட நான் அது ஒரு பக்கத்தில் நியாயமாக நடக்கிறேன்னா பொதுமக்களை ஏமாற்றக்கூடாதுன்னு யோசிக்கிறேன், பாவம் அது என்று சொல்லி என்னவோ அவருக்கு தான் வெளிச்சம். அப்போ பொதுமக்களை நாங்கள் பா பாத பாவம் அதோட ஏமாற்றம் காட்ட நான் அவைக்காக நான் இருப்பேன். ஆக நான் எனக்கு வரல. மற்றது தூர பயணங்கள் எல்லாம் பயணித்து என்ன அந்த நேரங்களையும் அநியாயமாக செலவிட முடியாது என்றெல்லாம் சொல்லியிருக்கிறேன். அப்போ பார்ப்போம், இருபத்தோராம் தேதி இன்னும் இன்றைக்கு பதிமூன்றாம் தேதி இன்னும் ஏழு நாள் எட்டு நாள் இருக்குது. அப்போ அதுக்கு அப்புறம் பார்ப்போம் என்ன மாதிரி இந்த பேரணி நடைபெற போகுதுண்டு. பேரணியா அல்லது சிறு அணியா என்று தெரியல, பேரணி நடக்குதோண்டே தெரியலை. அந்த அளவுக்கு அர அரசாங்கத்தை எதிர்ப்பதற்கும் ஒன்றும் இல்லை தானே. இப்போ எல்லாம் நல்லதை செய்கிறவர்களே என்னென்று எதிர்ப்பது என்ற அளவுக்கு இப்போ எல்லாரும் பின்வாங்கணுமோ அதுவும் தெரியல. பார்ப்போம், நாங்கள் பொறுத்திருந்து இருபத்தோராம் தேதி பார்ப்போம். அப்போ இத்துடன் நான் இந்த செய்தியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் நாங்கள் செய்தி தொகுப்பை நாளை பார்க்கலாம். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பின் முருகன். நன்றி, வணக்கம்.